உமிழ் நீரை சுரக்க வைத்த என் நாவால் தமிழ் நீரை சுரக்க வைத்த தமிழ் அன்னையை வணங்கி, மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களையும் பேச்சாளர் பெருமக்களையும் வணங்கி மகிழ்ந்து, இயற்கையோடும் எளிமையான பண்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான கம்பம் ரசிக பெருமக்களுக்கு ராஜ் தொலைக்காட்சி வாயிலாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக விஷயத்துல வந்துகிட்டே இருக்கேன். நடுவர் அவர்களே, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் என் தம்பி சொன்னாப்ல, எல்லா பாட புத்தகத்திலையும் எல்லா கவிஞர்களுக்கும் எழுதின பாட்டு இடம்பெறுதே, இது எப்படி வந்து நீங்க வந்து பழுதை நீக்குதுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டாப்ல. ஒரு விஷயம்தான், நல்ல நாள் பெரிய நாளுக்கு ஏதாவது ஒரு படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆனுச்சுன்னா தியேட்டரே காத்து வாங்குது. ஆனா பாட்டு என்ன தெரியுமா போடுறான்?
ம்
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, அவன் பாட்டுல போயிட்டே இருக்கான். நடுவர்களே, உண்மையிலேயே இந்த மாதிரி பாட்டெல்லாம் திரைப்படத்தை கொண்டு வந்து பாட புத்தகத்துல வைக்க முடியுமான்னு அடுத்து வரவங்க சொல்லணும். இப்ப சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கான பாட்டு, என்ன மாதிரி யூத் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் அந்த பாட்டு.
ம் அம்மா பல்செட்டுக்குள்ள விழுந்துடாம
அன்னத்தை பார்த்தையே அப்பாத்த கே கேனா, அப்பாத்த பாத்தியே அப்பாத்த கே கே கு, அப்பாத்தே தோ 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 தூ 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 கே கே. நல்ல தமிழ் விளையாடுது. இத பாட புத்தகத்துல வச்ச பசங்க நல்லா சூப்பரா மார்க் வாங்குவானுங்க சார்.
திடீர்னு தூக்கத்தில் கனவுல எழுதியிருப்பாரு நினைக்கிறேன் இந்த பாட்டை. பேனை சக்கா இருக்கு, அந்த வரியை பூரா அப்படியே பாடிட்டாங்க.
அற்புதமான இன்னொரு பாட்டு இருக்கு சார், இதையே நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. அந்த அவங்களுக்கு தீர்ப்புக்கு உதவும் சார். பாட புத்தகத்துல வைக்கக்கூடிய அடுத்த 10ஆம் வகுப்புக்கு இந்த பாட்டு தான் சார் வரப்போகுது. ஏன்னா சினிமா பாட்டு தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாப்புல, பணத்துக்காக என்ன மறந்து அவங்கிட்ட போனியே, தங்கமான மனச மறந்து அவங்கிட்ட போனியே, பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவங்கிட்ட போனியே, மனசு முக்கியம் இல்லைன்னு தெரிஞ்சு அவங்கிட்ட போனியே, நான் ஊர்ல இல்லாத போது நீயும் அவங்கிட்ட போனியே, நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்கிட்ட போனியே, சீ சீங்கிற அவனே எழுதி புட்டு.
இது இன்னைக்கு மட்டும் இல்லை மேடம், 30 வருஷத்துக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி பாட்டு வந்திருக்கு. என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற?
ஆஹா,
உடனே அவர் நல்ல பதில் சொல்லணும்னு அவர்
உன்னை பத்தி நான்.
ஒன்றும் நினைக்கலை. கீழே இருக்கிற 400 பேர் நம்மளை பற்றி இவங்க என்னடா நினச்சிருக்காங்க?
அடுத்ததா ஒரு பாட்டு சார், அண்ணன் பாரதி, சேலையில ஊடு கட்டவா.
ஆ ஆ
சேலையில ஊடு கட்டுறிய, லோன் யார் கட்டுறது? நடுவர்களே, இன்னைக்கு உண்மையிலேயே இன்னைக்கு திரை இசைலாம் ஏன் தெரியுமா பொழுதுபோக்காக இருக்கு. நாங்க 3 பேர் உண்மையை பேச வந்திருக்கோம். நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல படங்கள் நல்லா இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ம் ம்
எப்பொழுதுமே என் வீட்டுக்காரு காலையில எந்திரிச்சா என் முகத்துல தான் முழிப்பாரு.
அவரை பிடிச்ச கட்ட நேரம்.
கரண்டே இல்லாட்டி என் முகத்தை தேடி வந்து என் முகத்தை பார்த்தா முழிப்பாரு. காலையில எந்திரிச்சோடனே ஒரு சினிமா பாட்டு பாடுவார். அந்த பாட்டு மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
நான் பார்த்ததிலே.
உன் ஒருத்தியத்தான்.
அது என் வீட்டுக்காரர் சொல்லணும் சார், நீங்க என்ன என் குடும்பத்துல கும்மி அடிக்கிறீங்க?
அதான் நல்ல ஆ நல்ல கிழவி என்பே நான் சாரி அழகி என்பே. Sorry madam, sorry
sir, உங்க வீட்டை நடக்கிற கதையை பூரா இங்க வந்து சொல்றீங்க பாருங்க. நான் என் வீட்டு கதையை சொல்றேன் சார்.
ஆ ஆ
நான் பார்த்ததிலே உன் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன். எப்போ? காலைல 6 மணிக்கு. சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு 6 மணிக்கு அதே வீட்டுக்காரர் தான் வராரு. மேக்கப்பே இல்லாம என் மூஞ்ச பார்த்து எப்படி நான் பாடுவாரு?
ஆ
தாய் கிழவி தாய் கிழவி தாய் கிழவி தாய் கிழவி. நான் கேட்டேன், என்னமாம்மா காலையில அழகிங்கிற சாயங்காலம் வந்து கிழவின்னு சொல்றேன்னு சொல்றேன். அதுக்கு அந்த மனுஷன் சொல்றாரு, அது வேற வாயி இது நார வாய்ங்கிறாரியா. நடுவர் அவர்களே, என் தம்பி சொன்னதை போல என்ன சிறகடித்து எண்ணற்ற கவி படைத்து வண்ண தமிழுக்கே வடிவழகை கூட்டி வைத்து அழகு பார்த்த கவிஞர் கண்ணதாசன் எழுதின பாடல்கள்லாம் மக்கள் மனசுல நிக்குது. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்த கண்ணதாசன் அவர்களை பத்தி நல்ல பாடல் எழுதிருந்தீங்கன்னா நாங்களும் அந்த அணியில வந்து பேசியிருப்போம். என்ன எழுதுறீங்க? கண்ணதாசன் கார கூடி பேரை சொல்லி ஊத்தி குடின்னு எழுதுறீங்களே, இதுதான் உங்களுக்கு சமுதாயத்தை பழுது நீக்குதுன்னு பேச வர்றீங்களா நான் கேட்கிறேன். நடுவர்களே, ஒரு காலத்துல வசனம் இருந்ததுங்க. நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்றேன்.
ம் ஆ
நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கின்றது, புதுமையான பல மனிதர்களை கண்டிருக்கின்றது. இந்த வழக்கு ஒன்று விசித்திரமானது அல்ல, வழக்காடும் நானும் புதுமையான மனிதனும் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன் தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன் நான். இப்படியெல்லாம் நீங்கள் எல்லாம் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாய் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல்வேஷமாய் ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக. உனக்கேன் அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, தீர்ப்பை எழுதுவதற்கு முன் தயவு செய்து என் கதையை கேளுங்கள்.
சொல்லுங்க. நான் ம்
தமிழ்நாட்டிலே இந்த திருவிடத்திலே பிறந்தவன் நான். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. தமிழ்நாட்டின் தலையெழுத்திற்கு நான் மட்டும் என்ன விதிவிலக்கா? ரங்கூன் என் உயிரை வளர்த்தது, உயர்ந்தவன் ஆக்கியது. திருமண கோலத்தில் இருக்கும் என் தங்கையை காண வந்தேன் நான். எக்ஸ்கியூஸ் மீ, திருமண கோலத்தில் இருக்கும் தங்கையை காண வந்தேன் நான். மோசடி வழக்கிலே ஈடுபட்டு குற்றவாளி கூடிலே நிற்கிறாளே, இதோ அந்த ஜாலக்காரி ஜாலி. அவளின் வலையில் விழுந்தவர்களில் நானும் ஒருவன்னு 4.5 மணி நேர வசனத்தை கூட மக்கள் மனசுல நிக்கிற மாதிரி கொடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு காளிதாஸ் மாதிரி தம்பி சொல்றாப்ல வசனம், லவ் மேட்ரு, தம்பி ஃபீல் ஆயிட்டாப்ல, ஆஃப் சாப்பிட்டா கூலாயிராப்ல. இது உங்க பாட்டு. அடுத்தது இன்னொரு வசனம் போட்டிருக்காங்க பாருங்க, அற்புதமான வசனம். கோயில்ல ஊர்ல திருவிழா நடத்துவீங்களோ நடத்த மாட்டீங்களோ தெரியாது, கரகத்தை தூக்குவீங்களோ தூக்க மாட்டீங்களோ எங்களுக்கு தெரியாது, எல்லாருக்கும் சோறு போடுவீங்களோ போட மாட்டீங்களோ எங்களுக்கு தெரியாது. ஆனா ஆடல் பாடல் நிகழ்ச்சி கச்சேரி வச்சே ஆகணும், அதுல ஒரு அம்மா வந்து ஆடியே ஆகணும், அவ்வளவுதான். இந்த வசனத்தை எந்த பாட புத்தகத்துல வைக்குதுன்னு என் தம்பி சொன்னா நான் இப்பயே உட்கார்ந்துக்கிறேன். நடுவர் அவர்களே,
நான் டிஆர் சாரோட ஒரு படம் நடித்தேன், கடைசி படம் ஒருதலை காதல்னு ஒரு படம், இந்த கொல்லிமலையில். அது 3 ஹீரோயினுமே மும்பையிலேருந்து வந்தது.
ம்
அவர் டைலாக்லாம் சொல்லி கொடுத்துட்டார். அவர் பேர் கருப்பு, ஹீரோயின் அப்படி நிற்கிது. உங்களை பார்த்ததும் நான் சொல்லணும், அவர் சொல்லி கொடுத்தது உங்களை பார்த்தது நான் பரவசமாயிட்டேன்னு சொல்லணும்.
சரி
ரெடி Take take.
சரி.
உங்களை பார்த்ததும் பிரசவமாயிட்டேன். போடி தனியாக முடிச்சார், பார்த்தது எப்படி பிரசவமாவ?
நாட்டுல நிலைமை என்ன தெரியுமா நடுவர்களே?
ம்
நான்லாம் ஜனவரியில இருந்து மார்ச் ஏப்ரல் மாசம் வரைக்கும் ஒவ்வொரு பள்ளி ஆண்டு விழாக்கள்லையும் சிறப்பு விருந்தினரா போய் கலந்துகிட்டு ஒரு மணி நேரம் பள்ளி குழந்தைகளுக்காக போய் நான் பேசக்கூடிய அந்த தருணத்துல என்ன தெரியுமா நடக்குது? பீனிக்ஸ் பறவையை போல் பறக்கக்கூடிய அந்த பள்ளி குழந்தைகளுக்கு மேடையில அலங்காரம் பண்ணி வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங் ஃபீலிங்ஸ் ஆட வைக்கிறீங்களே, இதுதான் உங்கள் திரைப்படம். இன்னைக்கு வெள்ளித்திரை மக்களுக்கு வந்து பழுதை நீக்குகிறதுன்னு பேச வர போறீங்கன்னு கேட்கிறேன். இதுல இருந்து நீங்க என்ன சொல்ல வரீங்க? பொம்பளை பிள்ளைங்கன்னா வண்டி வண்டியா ஃபீலிங்ஸ் வரணும், ஆம்பளை பையனா வண்டியில ஏறி வீலிங்ஸ்ல விடணும். இவ்வளவுதானம்மா நீங்க சொல்லி தரது? திரைப்படத்துல இன்னைக்கு என்ன சொல்லி தராங்க? அதையும் தாண்டி இன்னைக்கு வீட்டுக்குள்ள சின்ன திரைன்னு ஒண்ணு வந்திருக்கியா? நிஜமா சொல்றேன், ஒரு நாடகத்துக்கு ஒரு கதாநாயகி 10 நிமிஷம் அழுவுறதுக்கு அந்த அம்மா ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் வாங்கிட்டு அந்த அம்மா அழுவுது.
ஆ
நம்ம வீட்டு பொம்பளையாளு 2000 ரூபாய் கேபிளுக்கு கட்டிட்டு இது உட்கார்ந்து அழுவுது.
அதில் திருட வந்தவன் அவனும் உட்காந்து 3 சீரியல் பார்த்துருக்கான்.
விளம்பரம் பார்த்திருக்கீங்களா? வீட்டுக்காரு போட்டாவுல இருக்காரு. அந்த அம்மா சொல்லுது, நீங்க மட்டும் உயிரோட இருக்கும்போது ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா எனக்கு இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இப்ப அந்த அம்மாவுக்கு புருஷன் இல்லாதங்கிறது கவலை இல்ல, அவர் இன்சூரன்ஸ் போடலைங்கிறது தான் கவலை. நடுவர்கள், லைஃப் இன்சூரன்ஸ் கேட்டிருக்கோம், ஹெல்த் இன்சூரன்ஸ் கேள்விப்பட்டிருக்கோம், வண்டிக்கு கூட இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம்.
ம்
ஒரு வீணா போனவன் போட்டிருக்காயா, உதட்டுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்காயா?
இது கூட பரவாயில்ல மேடம். இப்போ நீங்களாம் ஏன் ஜெயிச்சிருக்கீங்கன்னா எங்கே முறையாக சரியாக பேசன்னு தெரிஞ்சு. ஏன்ட்ட ஒருத்தன் பாலிசி போட வந்தேன், பேசினா சார் நல்ல நாளில் செவ்வாய்க்கிழமை காலைல அதிகாலையில் வந்து, சார் நம்மகிட்ட பாலிசி போடுங்க. இல்லை சார் ஏற்கனவே கண்டால்கிட்ட போட்டு நேரத்தை விரயம் பண்ணாங்க, என்கிட்ட பாலிசி போடுங்க. உன்கிட்ட போட்டால் உடனே கிடக்கும்.
நடுவர்களே, நான் உதட்டுக்கு சொந்தக்காரண்டி, உன் உதட்டுக்கு இன்சூரன்ஸ் பண்ணிருக்கேன்னு கேக்குறீங்களே காளிதாஸ் தம்பி, எந்த ஒரு இன்சூரன்ஸ் போட்டாலும் நாமினின்னு ஒரு பேரை எழுதுவோமா எழுத மாட்டோமா இல்லையா?
ம் ம்
இப்ப அந்த இளைஞன் உதட்டுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு, நாமினியா யார போட்டிருக்காதுங்கிறதா என்னுடைய சந்தேகமே.
ம்
அதை மட்டும் கிளியர் பண்ணீங்கன்னா உங்க பாதைக்கு நான் வந்துடுறேன்.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை நீங்க நல்லபடியா சொல்லி கொடுத்தீங்கன்னா நிச்சயமா சின்ன திரையும் வெள்ளித்திரையும் பழுதை தான் நீக்குகிறதுன்னு நாங்க 3 பேருமே உங்க பக்கம் வந்திருப்போம், சம்பளமே இல்லாம கூட பேசுறதுக்கு. இன்னைக்கு பையன் பாடுறான் சார்,
ம்
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ள பருப்பு, விவரு வந்தா குடி சிறப்பு, மைக்க புடி. என்னது? நான் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு எடிட்டிங் பண்றேன் சார்.
ம்
கீழே இருந்து அவன் எடுத்து கொடுக்குறான் சார் அந்த பையன். இதுல இருந்து என்ன தெரியுது?
ம்
உங்க வசனம் அங்க நின்னுச்சா, உங்க பாட்டு நின்னுச்சா? கேட்க கூடாத வார்த்தைகள் தானங்க போய் இந்த பிஞ்சுகள் மனசுல பதியுதுன்னு சொன்னா அதெல்லாம் இருக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க 3 பேரும் ஆதங்கத்தோட கிளம்பி வந்திருக்கோம் உங்க கைத்தட்டலோட.
ஆ பாட்டு அப்படி மாறிடுச்சு சார்.
ம்
ஒத்த பையனுக்கு ஐசி வார்டில் ஆப்ரேஷன் நடக்குது. 16 பேரும் சொந்தம் நிற்கிறான். விம்மி விம்மி அழுதுகிட்டு.
அடே அப்பா.
என்ன சார், ஒரு வழியாக ஆப்ரேஷன் பண்ணி பையன் ரேச கண்ணை திறந்து அப்படின்னு வாயை ஓப்பன் பண்ணுறேன். அந்த நேரம் டாக்டரோட ஃபோன் அடிச்சிச்சு.
ம்
உசுரே போகுது உசுரே பண்ணு பொழைச்சேன் போயிட்டான் சார்.
சார் அப்படி பாடினா கூட பரவாயில்ல சார்.
ஆ
என்னமோ தொண்டை கட்டி பேச முடியாதவங்க பாடுற மாதிரி ஒரு பாட்டு வந்திருக்கா சார்.
ம்
அது அவ்வளோ கிக்கா போயிருக்கு, மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுதியா.
ஆ
கிஸ் கிஸ் கிஸ்ஸா, கிஸ் கிஸ் கிஸ்ஸா, கிஸ்கா கிஸ்கா.
அம்மா மைக்கை கடிச்சு வச்சிடாத, அடுத்தான் பேசுகிறேன்.
இந்த பாட்டுக்கு மில்லியன் கணக்கில் வியூஸ் போய் இன்னைக்கு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா, மக்கள் மனங்கள் நல்லதை நாடி சென்றிருந்தா நிச்சயம் நாங்கள் இந்த பக்கம் பேசியிருக்க மாட்டோங்க. கேட்கக்கூடாத வார்த்தைகள் மட்டும்தான் எளிமையில் கொண்டு போய் இன்னைக்கு சமூகத்துக்கு சேரக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு சின்னத்திரையும் வெள்ளித்திரையும் இருக்குன்னு தான் நாங்கள் ஆதங்கத்தோட பேச வந்திருக்கோம் நடுவர்களே. உலகத்திலேயே மிக பொறுமைசாலிகள் யார் தெரியுமா? என் பெண் குல தெய்வங்கள் மட்டும்தான் நடுவர்களே.
ம் ம்
ஒரு சீரியலை எத்தனை தடவை போட்டாலும் திருப்பி திருப்பி பார்க்கக்கூடிய பொறுமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்க பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஆனா கம்பத்துல ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன், இங்க யாருக்குமே சீரியல் பார்க்குற பழக்கமே இல்லைன்னு.
அது ஆமாம், பூரா செல்போன்லேயே பார்த்துருது இல்லை. எனக்கு ஆச்சரியமாக உங்கள்கிட்ட கேட்குறேன், 8 வருஷம் ஒரு சீரியல் அசையாமல் பார்க்குறீங்களே, 8 நிமிஷம் புருஷன் பேசுகிற ஒன்று கேட்குறீங்களா? அவன் பாவம் 3 நாளாக வெளியூர் வேலைக்கு போய் லாரியை ஓட்டிட்டு வந்து குல பசியோடு வந்து எடுத்து ஒரு வாய் சாப்பிட போகிறான்.
ம் ம்
வீட்டுக்காரம்மா ஒத்த வார்த்தை சொல்லிச்சு, குப்புன்னு வேர்த்துருச்சு அவனுக்கு.
ஆ
சாப்பிட போகிற நேரம் சொல்லுது, சாப்பிடுங்க உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு.
இப்ப நான் பேசும்போது நீங்க இடையில இடையில பேசுறீங்களே, அது மாதிரி சுருக்கமா ரத்தினமா பேசிட்டா பிரச்சனையே இல்லைங்க.
ஆ ஆ
ஒரு சீரியல் 8 நிமிஷம் தான் ஓடுது தொலைக்காட்சியில.
ஆ
ஆனா மிச்சம் 22 நிமிஷமும் நான் வெறும் விளம்பரம் தான் ஓடுது. அதையும் நம்ம பொம்பளை ஆளுங்க ஆன்னு பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கீங்களே. அன்னைக்கு நான் ஒரு நாடகம் பார்த்தேன் சார். மாமியா மருமகளை 3வது மாடில இருந்து தள்ளி விடுது.
ம்
அப்படி தள்ளி விட்ட நேரம் பார்த்து பிரேக்கு, விளம்பர இடைவெளிக்கு பிறகு தொடரும். 3வது மாடில இருந்து தள்ளி விட்ட அந்த மருமக 2வது மாடிலே தொங்கிட்டு கிடக்காது அந்த இடத்துல.
10 நிமிஷம் விளம்பரம் முடிச்சுதான் மறுபடியும் போடுறான். ரெண்டாவது மாடில திரும்ப மருமக கீழே வந்து பொத்துன்னு உழுவுற வரைக்கும் பொறுமையா பார்த்துக்கிட்டு இருக்க அளவுக்கு விளம்பர தேடல்களாக இன்னைக்கு இருக்குதே. ஒரே ஒரு விஷயம் தாங்க, எல்லா தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பக்கூடிய நிகழ்ச்சிகள் அத்தனையுமே டிஆர்பி ரேட்டிங்காகத்தான் எடுக்கப்படுகிறதே தவிர ஒருபோதும் என் இளைஞர்கள் டிஆர்பி பரீட்சைக்கு தேர்வாகிற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல கருத்துக்கள் இன்னைக்கு தொலைக்காட்சியில் இடம்பெற்றிருந்தா நாங்க இந்த அளவுக்கு ஆதங்கத்தோட பேசியிருக்க மாட்டோங்க. நீங்க கதாநாயகனை பத்தி சொன்னீங்க. அன்னைக்கு ஒரு படம் பார்க்கறேன் சார். ஏன் உயர்ந்தாங்க கதாநாயகன் 4.5 அடிதான் இருக்காரு. அவர் வீட்டுக்கு ஒட்டடை அடிக்கணும்னா கூட ஸ்டூலை போட்டு தான் எடுத்து அடிப்பார்.
ம் ம்.
அவ்வளவுதான் அவர் உயரமே. வில்லன்னா அவனை அடிச்சு போட்டு ஹெலிகாப்டர்ல பறக்கிறாரியா. அந்த 4.5 அடி உயரம் இருக்க அந்த ஹீரோ எப்படி பறந்து போய் ஹெலிகாப்டர் பிடிச்சி பறந்து போய் அடிக்கிறாரியா. இந்த மாதிரி ஒரு காலத்துல திரைப்படங்கள் போடும் பொழுது 38 ரீல்ஸ் 48 ரீல்ஸ்னு போடுவாங்க. ஆனால் இன்னைக்கு படங்களில் சொல்லப்படுகின்ற கதைகள் அத்தனையுமே ரீல்ஸா விட்டு அடிச்சு மக்கள் மனங்களை பூரா கெடுக்கக்கூடிய கருத்துக்களையும் பாடல்களையும் சொல்லுகின்ற காரணத்தினால் சொல்கின்றேன். உலகம் போற போக்க பாரு செல்லம்மா, தொடர்பு ஊடகங்கள் என்னதை பண்ணுது பாரம்மா. உலகம் போற போக்க பாரு செல்லம்மா, தொடர்பு ஊடகங்கள் என்னத்தை பண்ணுது பாரம்மா. டிவின்னு சினிமான்னு கலாச்சாரம் வளருது, மனுஷன் புத்திய மழுங்கடிச்சு மனுஷன் புத்திய மாத்துது. சினிமாவும் டிவின்னு கலாச்சாரம் வளருது, மனுஷன் புத்திய மழுங்கடிச்சு மனுஷன் புத்திய மாத்துது. உலகம் போற இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் பள்ளி குழந்தைகளும் கெடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வார்த்தைகளை இருக்கக்கூடிய பாடல்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக வைத்துவிட்டு ஆபாச காட்சிகளையும் ஆபாச கருத்துக்களையும் அள்ளி தெளிக்கின்ற காரணத்தினால் வெள்ளித்திரையும் சின்னத்திரையும் பொழுதைத்தான் போக்குகிறது என்று நீங்கள் தீர்ப்பினை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இதுகாரும் கண்ணியமாக கேட்டு ரசித்த என் உயிரினும் மேலான கம்பம் ரசிக பெருமக்களுக்கு மீண்டும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.